நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்தாகிறதா? கை சின்னம் முடக்கப்படுகிறதா? தனிநாடு கேட்டதனால் எம்பி பதவி தப்புமா? என்னப்பா சொல்ற? அறுபது ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்தாகிறதா, அதனுடைய சின்னம் முடங்குகிறதா அப்படின்னு நீங்க ஆச்சரியமா கேட்பீங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் உரை வாசித்தாருங்க. அந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம முதலமைச்சர் அவர்களும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சருடைய தம்பி டி கே சுரேஷ் அவர்களும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் புயலை கிளப்பி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்காரங்க இந்தியா ஒற்றுமை இருப்பதுக்கு நாங்கள் தான் காரணம், எங்ககிட்ட பன்முகத்தன்மை காப்பாற்றப்படுகின்ற கொள்கை இருந்தது, நாங்கள் மாநிலங்களுடைய குரலை கேட்டோம், அதனால் இந்தியா எங்கள் ஆட்சி வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தது. இன்னைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பன்முகத்தன்மையை உடைத்து விட்டு எல்லாம் ஒற்றைத்தன்மையாக மாற்ற பார்க்கிறது. ஒரு வழிபாடு, ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு மதம் என்று எல்லாமே ஒன்று ஒன்றாக மாற்றுகிறாங்க. அதனுடைய உச்சம் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ இந்தியா ஒற்றுமையாக இருக்க பன்முகத்தன்மை தான், வேற்றுமையில் ஒற்றுமை தான். ஆனால் பாஜக அதை சிதைக்க பார்க்கிறது. இந்தியாவை காப்பாற்றணும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றணும், மதசார்பின்மையை காப்பாற்றணும். ஸோ அதனால் பாஜகவை ஒழிக்க வேண்டும், ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், அதற்கு இண்டி கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியா முழுவதும் பாரத் ஜோடோ யாத்திரை போனாரு நம்ம ராகுல் காந்தி. அதற்கு பேரு இந்திய ஒற்றுமை பயணம். அதுவும் இல்லாம இப்போ வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து குஜராத் வரைக்கும் கிழக்கிலிருந்து மேற்காக பாரத் ஜோடோ யாத்திரை டூ பாயிண்ட் ஜீரோவும் நடந்துகிட்டு இருக்கின்றார் நடையாக. ஆனா அங்கங்க ராகுல் காந்திக்கு எதிர்ப்பு இல்லாம இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் இந்தியா தள்ளாடி கொண்டிருந்ததும் பல இடங்கள்ல வன்முறை வெறியாட்டங்கள் ஆடுவதும் பிரிவினை சக்திகள் கோலோச்சுவதற்கும் நீங்க தான் காரணம். இன்னைக்கு பாஜக என்னவெல்லாம் செய்து காட்டி கொண்டு இருக்கிறதோ அதனுடைய ஒட்டுமொத்த தந்தையும் நீங்க. நீங்க பெத்து போட்ட குழந்தைகளை தான் பாஜக வளர்த்துக்கிட்டு இருக்குது. நீ என்னையா யோகிய சிகாமணி, பாஜக நோக்கி கை காட்டுகின்ற பொழுது ஒரு விரல் தான் ஏன் பாஜக நோக்கி நீட்டுப்படுகிறது, மீதி மூன்று விரல்கள் உங்க நோக்கி தான் ஏன் கை காட்டுகிறது, அதனால நீங்க தான் முதன்மையான குற்றவாளி என்று சொல்லிவிட்டு நம்ம ராகுல் காந்தி அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை டூ பாயிண்ட் ஜீரோக்கு எதிர்ப்பு அதிகமாக தான் இருக்குது. மேற்கு வங்காளத்தில் அவர் கார் மீது கல்லெறிகின்றார்கள். அந்த அளவுக்கு நம்முடைய ராகுல் காந்தியுடைய ஒற்றுமை பயணத்துக்கு எதிர்ப்பு தான் வலுத்திருக்கிறது. ஏன்னா செயலில் ஒன்று இருக்கும், சொல்லுல ஒன்று இருக்கும். இப்போ பட்ஜெட் உரையை படித்தாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். இது ஒரு இடைக்கால பட்ஜெட்டு. இந்த இடைக்கால பட்ஜெட்டில் எல்லாவற்றையும் சொல்லிட முடியாது, எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ணிட முடியாது. நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இடைக்கால பட்ஜெட் என்று சொல்லிட்டு தான் அந்த பட்ஜெட்டே வாசித்தாங்க. அதனால பல பேருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவுடைய வளர்ச்சி பற்றியும் பேசியிருக்காங்க, இந்தியாவுடைய ஒற்றுமையை பற்றி பேசியிருக்காங்க, வேலை வாய்ப்பு இன்மையை பற்றியும் பேசியிருக்காங்க, பணவீக்க விகிதம் பற்றியும் பேசியிருக்கிறாங்க, பெண்களுடைய உயர்வை பற்றியும் பேசியிருக்காங்க, இளைஞருடைய நலனை பற்றியும் பேசியிருக்காங்க, ஏழைகளுடைய நலனை பற்றியும் பேசியிருக்காங்க, விவசாயிகளுடைய நலனை பற்றியும் பேசியிருக்காங்க. இப்படி எல்லாருடைய எதிர்காலம் பற்றியும் பேசியிருக்காங்க. இந்தியா வல்லரசு எந்த ஆண்டில் ஆக போகுது என்பதை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு மாநிலத்தும் தனியாக குறிப்பிட்டு அந்த பட்ஜெட்ல பேசல. வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து பேசல. இது இடைக்கால பட்ஜெட்டா இருப்பதனால இதுல வந்து குறைவான திட்டங்கள் தான் அறிவிக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் எப்போது பூர்த்தி செய்வோம் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார்கள். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய எதிர்கால கனவை இந்த பட்ஜெட் பூர்த்தி செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடைநிலை பட்ஜெட்ல எதுவும் எதிர்பார்க்காதீங்க. மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ஜூலை மாதம் ஒரு விரிவான பட்ஜெட் போடுவோம், அந்த விரிவான பட்ஜெட்ல எல்லாமும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது. ஆட்சியில் இருக்கின்ற திமுறோ என்னவோ தெரியல, இல்ல சீதாராமையா அவர்களுக்கு சீக்கிரமா வேட்டு வைக்கணும் என்று நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. டி கே சிவகுமாரும் அவங்க தம்பியும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு ஆப்பு வைக்கிற அளவுக்கு ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக தென் மாநிலங்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறது. கர்நாடகா ஆண்டுக்கு நான்கு லட்சம் கோடி அளவுக்கு வரியை மத்திய அரசாங்கத்துக்கு வாரி கொடுக்கிறது. அப்படி நான்கு லட்சம் கோடி வாரி கொடுத்தாலும் மத்திய அரசாங்கமானது நமக்கு கிள்ளி கூட தருவது கிடையாது. தொடர்ச்சியாக தென் மாநிலங்கள் இப்படி மத்திய அரசாங்கத்தினால் புறக்கணிப்பதனால இந்தி பேசுகின்ற மாநிலங்கள் தான் ஒட்டுமொத்த இந்தியா என்று பாஜக நினைப்பதனால நாம தென்னிந்தியா ஒரு தனி நாடாக கேட்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்வு ஏற்பட வேண்டும் என்றால் தென்னிந்தியா தனி நாடாக வேண்டும். தனிநாடு கேட்கின்ற நிலைக்கு நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு தனிநாடு கொடுத்துருங்க, தென்னிந்தியா முழுவதும் தனிநாடு கொடுத்துருங்க. ஏன்னா தென் மாநிலங்கள் பாஜக ஆட்சியில் புறக்கணிக்கிறது. அதனால எங்களால் இதுவரைக்கும் எங்கள் உரிமையை மீட்க முடியல. அப்படி உரிமையை மீட்க வேண்டும் என்றால் எங்களுக்கு தனிநாடு கொடுங்க அப்படின்னு டி கே சிவகுமாருடைய தம்பி டி கே சுரேஷ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாருங்க. இந்த கருத்தை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டீங்கன்னா, எப்பா சாமி, இனிமே இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சியே வராது. அதனால பாஜக வீழ்த்து விட்டு காங்கிரஸ் போயிட்டு தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் என்ற பிரிவினை இல்லாம இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான பட்ஜெட்டை நாங்க போட போறோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பே எங்ககிட்ட கிடையாது. எங்களால பாஜகவை வீழ்த்தவே முடியாது. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எங்க ஓட்டு போடுறாங்களோ அங்கேயே நலத்திட்டங்களை கொண்டு போறாங்க, அங்கேயே வரிகளை வாரி கொடுக்குறாங்க. கர்நாடகாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த வரி பணமும் இந்தி பேசுகின்ற மாநிலங்களுக்கே போது. இனி தென்னிந்தியாக்கள் புறக்கணிக்கப்பட்டா தென்னிந்தியா தனிநாடு கேட்பதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே பாஜக கிட்ட இருந்து காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றாதுன்னு சொல்லிவிட்டு. இரண்டாவது, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏதோ பாஜகவுக்கு சொந்த மாதிரி இவர் பேசுறாரு. ஆட்சிகள் வரும் போகும், அது பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனா அடுத்த ஆட்சி வருகின்ற போது எப்படி புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி இல்லையா, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கின்ற போதும் தென்னிந்தியாக்கள் புறக்கணிக்கப்பட்டது, இல்ல பாஜக ஆட்சி வருகின்ற போதும் தென்னிந்தியா புறக்கணிக்கப்பட்டது. இப்படியே தொடர்ச்சியாக மத்தியில யார் ஆட்சி இருந்தாலும் தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுகிறது என்ற முடிவுக்கு வந்துட்டாரோ என்ன தெரியல, இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் பாஜகவுக்கு சொந்தம் என்று நினைச்சிட்டாரோ என்ன தெரியல. அவரு தென்னிந்தியா தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதனால எங்களுக்கு தனிநாடு வேணும், தனிநாடு கேட்பதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாருப்பா. ஒரு எம்பி தேச ஒற்றுமைக்காக பாடுபடுவேன், எப்பொழுதும் சரி பிரிவினை கருத்துக்களை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு பதவி பிரமாணம், சத்திய பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்திருக்கின்ற ஒரு எம்பி சாதாரண ஒரு பட்ஜெட்டை வச்சு தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுகிறது என்று சொல்லிட்டு தனிநாடு கேட்பதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றதோ, அதுக்கு ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் அவர்கள் வந்து, என் தம்பி தென் மாநிலங்களுடைய தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வேதனையும் இயலாமையும் இரண்டாவது எதிர்பார்ப்பையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஸோ எங்களுடைய வழி என்ன என்பதை மத்திய அரசாங்கத்துக்கு எப்படி தான் பதிவு செய்வது, அதனால தென் மாநிலங்களுடைய எதிர்பார்ப்பையும் வழியும் பதிவு செய்திருக்கின்றார். அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்ளல. ஒரே இந்தியா உன்னத இந்தியா, ஸோ இந்தியா ஒற்றுமை தான் காங்கிரஸ் கட்சியினுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் அவர்கள் மொழிகிருக்கின்றாரு. பூசி தம்பி பிரிவினை பேசுவாராம், அண்ணன் தென்னிந்தியாவுடைய வழிகளை சொல்லியிருக்காருன்னு சொல்லிவிட்டு அந்த பிரிவினைக்கு எண்ணெய் ஊற்றி அந்த திரியை விளக்கேற்றி விடுவாராம். ஸோ பல்வேறுபட்ட கலாச்சார பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்கின்ற இந்த நாட்டில் எல்லாமே முரண்பாடாக தான் இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே வேற்றுமையில் ஒற்றுமை தான். அப்போ வேற்றுமையில் இருக்கத்தான் செய்யும். அந்த வேற்றுமையை பெரிதுபடுத்துகிற மாதிரி இன்னைக்கு திடீர்னு காங்கிரஸ் எம்பி டி கே சுரேஷ் அவர்கள் சொல்லியிருப்பது மத்திய அரசாங்கத்தை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது. சரி, கர்நாடகாவில் டி கே சிவகுமாருடைய தம்பி டி கே சுரேஷ் அவருடைய கருத்துக்கு ஆதரவு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொழுதும் சரி, காங்கிரஸ் ஆட்சி அங்கே இருந்தாலும் சரி, டி கே சுரேஷனுடைய கருத்துக்களை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. காங்கிரஸுக்கு பதிலடி கொடுக்க போறாங்க தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய கர்நாடகா தலைவர் விஜயேந்திரன் அவர்கள் சொன்னாலும் சரி, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அடா போயா, தென் மாநிலங்களை புறக்கணிச்சு விட்டது, கர்நாடகாவை புறக்கணிச்சு விட்டது அப்படின்னு சொல்லுகின்ற டி கே சுரேஷ் அவர்கள் ஒரு கணக்கு வழக்கு சொல்லணும், இல்லை இது இதெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். பொத்தாம் பொதுவாக இவங்க அரசியல பிரிவினை அரசியல் தான் என்றைக்குமே சரி. இந்தியா இவங்கள ஆட்சியின் போது தானே பிரிவினை அடைஞ்சது. ஸோ அது வடகிழக்கு மாநிலங்களாக இருந்தாலும் சரி, வன்முறை எந்த அளவுக்கு தாண்டவம் ஆடி இருந்தது இவங்க ஆட்சியில். அதே மாதிரி கொஞ்சம் மேற்கு வந்தோம்னா பஞ்சாப்ல எந்த அளவுக்கு வன்முறை தாண்டவம் ஆடிச்சு, தென் மாநிலங்களில் எந்த அளவுக்கு வன்முறை தாண்டவம் ஆடிச்சு, காஷ்மீரில் எந்த அளவுக்கு வன்முறை தாண்டவம் ஆடிச்சு. இவங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டின் நான்கு மூலைகளும் சச்சரவுகளும் சண்டைகளும் இருந்தாங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி பற்றி சிந்திக்க மாட்டாங்க. நம்ம தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வரலாம் என்பதுதான் அவருடைய எண்ணம். தொடர்ச்சியாக பிரிவினைப்படுத்தி பிளவுபடுத்தியே இவங்க வாழ்வதுதான், இவங்க ஆட்சிக்கு வருவதுதான் இவங்க குறிக்கோள். ஒட்டுமொத்தமாக ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது கர்நாடகாவுக்கு அவங்களுடைய பத்தாண்டு கால ஆட்சி எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் ஆட்சி அவங்க அறுபதாயிரம் கோடி ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆனால் மோடி பதினாறாவது நிதிக்குழுவை தொடங்கின பிறகு அந்த நிதிக்குழுவுடைய பரிந்துரைப்படி இந்த பத்தாண்டுல ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு கர்நாடகாவுக்கு நிதி வந்திருக்குது. அறுபதாயிரம் கோடி கொடுத்தது அதிகமா, ரெண்டு லட்சம் கோடி கொடுத்தது அதிகமா, யார் புறக்கணித்திருக்கிறது? இப்படி பிரிவினை கருத்துக்கள் பேசியிருக்கின்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் எம்பி அந்த டி கே சுரேஷ் அவர்களுடைய பதவியை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணணும், அவருடைய பதவியை பறிக்கணும். ஸோ ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியே வந்து தனிநாடு கேட்குறாருன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும், இல்லை அந்த சின்னத்தை முடக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கர்நாடகாவில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் எதிர்கட்சி தலைவரும் குரல் கொடுத்திருக்கின்றார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்திரா காந்தி அவர்கள் தான் சட்டம் கொண்டு வந்தாங்க. எந்த கட்சி பிரிவினையை பற்றி பேசுகிறதோ இல்ல பிரிவினை சித்தாந்தத்துடன் செயல்படுகிறதோ அந்த கட்சி முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்ல அந்த கட்சி கலைக்கப்படும் என்று சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் தனிநாடு கேட்டுக்கொண்டிருந்த திமுக அந்த கொள்கையை தூக்கி பரணியில வச்சுட்டு, ஏப்பா தனிநாட்டுக்கான எல்லா காரணங்களும் அப்படியே தான் இருக்குது, ஆனால் நாங்க தனிநாடு கேட்க போறது கிடையாது, எங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுலே தனிநாடு கோரிக்கையை கைவிட்டுட்டோம், நாங்க சீன போர்ல இந்தியா பக்கம் தான் நின்றோம், அதனால இந்திரா காந்தி அவர்கள் ஏற்றிருக்கின்ற சட்டம் எங்களுக்கு பொருந்தாது, தனிநாடு கோரிக்கையை கைவிட்டதுனால நாங்க மாநில சுயாட்சியை பற்றி பேசுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரு தனிநாடு பேசுறாங்களோ, எந்த கட்சி தனிநாடு பேசுதோ அந்த கட்சியினுடைய அங்கீகாரமும் சின்னமும் முடக்கப்படும், பறிக்கப்படும் அப்படின்னு இந்திரா காந்தி தான் சட்டம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்சியில இருந்தே தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுவதனால நாங்க தென்னிந்தியா தனிநாடு கேட்பதை தவிர வேற வழி இல்லை என்று சொல்லியிருப்பது ஒரு எம்பிங்க, துணை முதலமைச்சருடைய தம்பிங்க, அவருடைய கருத்து அந்த மாநிலத்தில் எவ்வளோ தூரம் வீச்சாக இருக்கும். இப்படி ஒருத்தர் செய்யலாமா? பட்ஜெட் போடுற ஆட்கள் மாறலாம், பட்ஜெட் போடுகின்ற அரசு மாறலாம், ஆனால் அதற்காக ஒரு நாட்டினுடைய ஒற்றுமையை கேள்விக்குறியாக்கலாமா? இல்லை, ப சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அவர் எங்கேயாவது இந்த பட்ஜெட்டை பார்த்துட்டு தென் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்களா? இல்லை தென் மாநிலங்கள் பத்தாண்டு காலமாக தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா? நம்முடைய ப சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் சரி தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் என்று ஒட்டுமொத்தமாக பிரித்து பார்க்கின்ற ஒரு பார்வை பாஜக கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லவே இல்லையே. எப்பவுமே காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில ஏற வேண்டும் என்றால் மக்களை திசை திருப்ப வேண்டும், தன்னுடைய தவறுகளை மறைக்கணும், மக்கள் நம் மீது கவனம் பெற வேண்டும், மக்களுக்காக நம்ம பேசுறதாக அவங்க நினைக்கணும். அந்த ஒரே காரணத்துக்காக மட்டுமே வந்து டி கே சிவகுமாருடைய தம்பி டி கே சுரேஷ் அவர்கள் வந்து தென்னிந்தியா தனிநாடு கோரிக்கை கேட்பதை தவிர வேற வழி இல்லை என்று சொன்னது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்திருக்கிறது. ஏற்கனவே பாஜக பொறுத்த வரைக்கும் முக்தி காங்கிரஸ் என்று சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரிவினை கருத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கீகாரமும் சின்னமும் இருக்குதா என்று பார்க்கலாம். எப்படியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கருத்துக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆபத்தை தருமோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரி விஷமிகளை அடியோடு பிடுங்கி எறிய வேண்டும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மைகளை பயமுறுத்தி அதன் மூலமாக வாக்குகளை பெற வேண்டும் என்று சில கட்சிகள் நினைக்கிறது. சில பேர் மாநில உரிமையை பேசி பிரிவினை வரைக்கும் கொண்டு சென்று வாக்குகளை பெறலாம் என்று நினைக்கின்றார்கள். இந்த ஆபத்தான வார்த்தைகளை ஒருபோதும் சரி பாஜக அங்கீகாரம் பண்ணக்கூடாது. ஒரே இந்தியா, ஒரே மக்கள், ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே மதம் என்று சொல்லலை. ஆனால் ஒரே இந்தியர், ஒரே நாடு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீமினால் நமக்கு அனைவருக்கும் தாழ்வு. இந்த வாசகம் நிலை பெற வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சியை முடக்குவதை தவிர வேற வழி கிடையாது. ஜனநாயக முறைப்படி காங்கிரஸ் கட்சியை மக்கள் ஒதுக்கி தான் வச்சிருக்கிறாங்க கடந்த கால கசப்பான ஆட்சி மூலமாக. இன்னைக்கு இந்த கருத்தை அடிப்படையாக வச்சு காங்கிரஸை முடக்கினாலும் தப்பில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணங்கள். சிறு துளி பெருவெள்ளமாக போன பிறகு அணை போட முடியாது. பாஜக என்ன முடிவெடுக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.